வணக்கம், நான் உங்கள் கௌசி. இருப்பது Neuralink இன் ஐ என்ற டிவைஸை பற்றி தான் நான் இப்போது பேச இருக்கின்றேன். இது மனிதனுடைய இதயத்திலே முதல் கை வைத்தார்கள் சயின்டிஸ்ட். இதய மாத்திர சத்திர சிகிச்சையும் சொல்லப்பட்டது. கல்லீரலில், சிறுநீரகத்தை என்று ஒவ்வொன்றாக ஒவ்வொரு உறுப்பாக கை வைத்து அதிலே வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள். இதனால் மனித இனத்திற்கு நன்மைதான் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இப்போது மனிதனுடைய மூளையில் கை வைத்திருக்கிறார்கள். மூளை, நாங்கள் மூளைதான் எங்களுடைய உடலை இயக்குவது. மூளையுள்ள நியூரன்ஸ் உயிரணுக்கள் மூலமாக சிக்னல் அனுப்பப்பட்டு உடலுக்கு தேவையானவற்றை இந்த மூளைதான் செய்கின்றது. அதுதான் மூளை எங்களுடைய ஹெட் ஆஃப் the department என்று நாங்கள் சொல்லுகின்றோம். எங்களுடைய மூளையில பத்தாயிரம் கோடி நியூரான்ஸ் இருக்கின்றன. இந்த நியூரான்ஸ் வந்து சிக்னலை அனுப்புவதற்கு இருபது வாட் மின்சாரம் போதுமானதாக இருக்கின்றது. இந்த சிக்னல் அனுப்புவதன் மூலமாக எங்களுக்கு தேவையானவற்றை இதை இந்த நியூரான்கள் கட்டுப்படுத்தி படுத்தி, அதாவது தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இதில் வைத்திருக்கின்றது. இப்போது ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு கையை நாங்கள் அசைக்க வேண்டும் என்று சொன்னால், செயல்பாட்டை அந்த நியூரான்கள் மூலமாக மூளை செய்கின்றது. இதை இப்போது எப்படி கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த நியூரான்களை தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்காக ஒரு சிப்பை மூளையிலே பொருத்துகிறார்கள். இதன் மூலமாக நியூரான்கள் பயிற்சி பண்ணாமல் இலகுவாக மேலதிகமாக வேலையை அவர்கள் செய்ய வைக்கின்றார்கள். நாங்கள் நினைக்கலாம், மூளையில கை வைக்கலாமா, மூளை இல்லாட்டி மனிதன் இல்லையே என்று பயப்படலாம். இப்படித்தான் நாங்கள் ஆரம்பத்தில் கண்ணிலே ஆபரேஷன் செய்த போது சொன்னார்கள், கண் தான் மனிதனுக்கு தேவை, கண் போனால் எல்லாமே போய்விடும், இந்த கண்ணிலே கை வைக்கலாமா என்று சொன்னார்கள். ஆனால் என்ன நடந்தது? கண்ணை உடைத்து, கண்ணினுடைய அந்த பார்வை அந்த லென்ஸை உடைத்து வேற ஒரு லென்ஸை அதில் பொருத்தி இப்போது அது ஒரு இலகுவான ஒரு ஆபரேஷனாக அது போய்விட்டது. இதே போலேதான் இது வந்திருக்கின்றது. மூளையில இருந்து வருகின்ற சிக்னலை கம்ப்யூட்டருக்கு அனுப்பி மூளையை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி செய்தால் என்ன நன்மை கிடைக்கின்றது என்று சொன்னால், நரம்பியல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சுகமடைகின்றார்கள், ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மனச்சிதைவாலை பாதிக்கப்பட்டவர்கள், மற்றது பார்க்கின்சன், அல்சைமர் இவ்வாறான நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இதன் மூலமாக அந்த கண்ட்ரோலில் வைத்திருப்பதன் சிப் மூலமாக சுகப்படுத்தலாம் என்பதுதான் இந்த முறையிலே கண்டுபிடிக்கப்பட்டது. இதை Elon Musk தான் இதனை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இதற்குரிய பரிசோதனை கலிபோர்னியாவில் Neuralink என்ற நிறுவனத்தாலே அது ஆரம்பிக்கப்பட்டது. முதலில் பன்றியில் பரிசோதனை செய்து பார்த்தார்கள். அது அதற்கு வந்து கெட்ரூயிடு என்று வைத்தார்கள். அதற்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே குரங்கில் செய்து பார்த்து அதிலே தொண்ணூறு வீதம் வெற்றி கண்டார்கள். இப்போது மனிதர்களே இந்த சிப்ஸ் பொருத்துவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஒரு மனிதர்கள் அவருக்கு இந்த இதுவரை எந்தவித பிரச்சனையும் ஏற்படவில்லை. இது எப்படி பொருத்துகின்றார்கள், இது எப்படியானது என்று நீங்கள் அறியாமலாக இருப்பீர்கள். இது எப்படி என்று சொன்னால், ஒரு சிறிய நாணயம், ஒரு ஐம்பது சென்ட் அளவு ஒரு சிறிய ஒரு நாணயம் போல ஒரு சாதனம் இருக்கும். அதிலே இந்த நியூரான்களை போல சிறிய மெல்லிய மெல்லிய வயர்கள் இருக்கும். இது வந்து பொலிமேட் என்ற ஒரு பொருளாலே தான் இந்த வயர்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. மண்டையிலே ஒரு ஒரு சிறிய துவாரம் போட்டு அதற்குள்ளே இந்த சிப்பை மூளையிலே பொருத்தி மூடிவிடுவார்கள். இதை மனிதனால் நிச்சயமாக மனிதனுடைய கைகளால் இது செய்ய முடியாது. ஏனென்றால் மனிதன் செய்தால் தவறுகள் வரும் என்பதற்காக ஒரு ரோபோட்டோ கண்டுபிடித்தார்கள். இந்த சிகிச்சை, சத்திர சிகிச்சை செய்வதற்கு ஒரு ரோபோட்டோவை கண்டுபிடித்து அதன் மூலமாகத்தான் இந்த அதன் மூலமாகத்தான் இந்த ஆபரேஷனை அவர்கள் செய்கின்றார்கள். எப்படி ஒரு முப்பது நிமிஷத்துக்குள் இந்த ஆபரேஷன் முடிந்து விடுகின்றதா? எவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது. இதுக்கு மேலதிகமாக ரத்தம் செலுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காலையில் போனால் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு போனீங்கன்னா முப்பது நிமிஷத்துல ஆபரேஷன் செய்வாங்க, வீட்டு அனுப்பிடுவாங்க. பெரிதாக மயக்க மருந்து கூட இதுக்கு தேவை இல்லை, வலியும் இருக்காது என்று சொல்லுகின்றார்கள். கேட்பதற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லையா? ஒரே நேரத்தில் ஆயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்யூட்டருடன் இந்த சிப்ஸை வந்து இணைக்கலாமா? இந்த சிப்கான பேட்டரி இருக்குதல்லோ, அது அதை ஒருக்கா சார்ஜ் பண்ணினால் இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு பேட்டரி சார்ஜ் பண்ணலாம். அப்ப நீங்க கேட்கலாம், இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு என்ன செய்யறது? அப்ப மூளையை திறந்து அந்த பேட்டரியை எடுத்து திருப்பி பேட்டரி வைக்கணுமாண்டு? இல்லை, அதுதான் இல்லை. வயர்லெஸ் வயர்லெஸ் சார்ஜ் மூலமாக இந்த பேட்டரியை நாங்கள் சார்ஜ் பண்ணலாம். இது மூளையை விட எட்டு மடங்கு சிறிய சென்சர் இருக்கிறதால இதனால மூளைக்கோ அல்லது வேறு உறுப்புகளோ எந்தவித பயமும் இதிலே இல்லை, பாதிக்கும் என்ற பயம் தேவையில்லை. கணினி போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களோடும் இதை இணைக்கலாம். அப்படி இணைக்கின்ற நேரத்திலே உங்களுடைய மூளை என்ன செய்ய நினை கண்டுபிடித்து விடலாம். என்ன செய்ய நினைக்கின்றீர்களோ அதை உடனே கண்டுபிடித்து உடனே அதை செய்து விடுமா இந்த சிப். அதனால் நீங்கள் உங்களோட கையையே பயன்படுத்த தேவையில்லை, மூளையால நினைத்தாலே அது நடந்துவிடும். இதை நான் முதல் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், மனதை அறியும் கருவி இருந்தால் என்ற ஒரு கட்டுரை எழுதினேன். இப்போது வந்துவிட்டது. நீங்கள் நினைப்பது, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கூட அதை நாம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கலாம். மிக அற்புதமான ஒரு கருவியாக இருக்கின்றது. Elon Musk தான் இதை கண்டுபிடித்திருக்கின்றார். மிக கோடிக்கணக்கிலே செலவு செய்துதான் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இது செய்திருக்கிறார்கள். இப்போதுதான் மனிதனில் பொருத்திருக்கின்றார்கள். இந்த மா ஜனவரி மாதம் தான் இருபத்தி எட்டாம் தேதி மனிதனில் பொருத்தி இருக்கிறார்கள். இதுவரை அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது சரியாக இருந்தால் பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. அதே நேரத்திலே தீமைகளும் இல்லாமல் இல்லை, இருக்கும். ஆனால் இப்போதைக்கு வருவதை நல்லதை நாங்கள் நினைப்போம். நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.